என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே என்ற சொற்றொடரை காந்த குரலில் உச்சரித்து லட்சக்கணக்கான உடன்பிறப்புகளை சொக்க வைத்து அவர்தம் உள்ளங்களில் புத்துணர்ச்சியையும் இரத்தத்தில் புது சூட்டையும் உற்பத்தி செய்கின்ற நம் ஆருயிர் தலைவர். கடல் கடந்து வாழும் தமிழர்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்காகவும், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி இனத்தின் இன்ப மொழியாம் ஏற்றமிகு தமிழின் தனி தத்துவ விளக்கமாகவும் வாழ்ந்த முத்தமிழறிஞர் தமிழின தலைவர் கலைஞர் அவர்களுக்கு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பிறந்த நாள் ஜூன் மூன்று. ஆம், அதுதான் அந்த தமிழ் பொதிகை அகிலம் போற்றும் திராவிட சூரியன் உதயமான நாள் ஜூன் மூன்றாம் நாள். கலைஞர் மாபெரும் மக்கள் இயக்கத்தின் மகத்தான தலைவர் மட்டுமல்ல, கலைஞர் கழகத்தின் அரை நூற்றாண்டு தலைவர் மட்டுமல்ல, கலைஞர் கன்னி தமிழ்நாட்டின் தலைவர் மட்டுமல்ல, கலைஞர் மூத்த தமிழினத்தின் முத்தான தலைவர், கலைஞர் ஜனநாயகத்தின் காவலர், கலைஞர் இந்த நூற்றாண்டு சரித்திரத்தின் தலைவர், இன்னும் மூன்றே ஆண்டுகளில் நூற்றாண்டு விழா காணப்போகும் தலைவர். அவரை வயதும் உடலும் அனுமதித்திருக்குமானால் அந்த தமிழ்தாயின் ஆண் வடிவமாக நம் முன்னால் இன்று கம்பீரமாக வீற்றிருந்திருப்பார். எங்களை வாழ்த்துங்கள் என்று நாம் அனைவரும் அவரது தாழ்வணிந்து வணங்கி நின்றிருப்போம். காலம் அவரை நம்மிடமிருந்து கண்காணா தூரத்திற்கு எடுத்துச் சென்று தன்னோடு கருவூலமாக வைத்து பாதுகாத்து கொண்டு விட்டது. வங்க கடலோரம் கடலலையின் வாஞ்சமிகுந்த தாலாட்டில் தனது ஆருயிர் தலைவராம் அண்ணாவுக்கு அருகில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் என் உயிரான தலைவரே, உன்னிலிருந்து என்னை எடுத்து உருவாக்கிய உயர்வான தந்தையே, உங்களின் தொண்ணூற்றி ஏழாவது பிறந்த நாளில் வாழ்த்தி வணங்கவும் உங்களிடமிருந்து வாழ்த்துக்களை வாங்கவும் நீங்கள் கோவில் கொண்டிருந்த கோபாலபுரம் வந்திருக்கிறேன். உங்கள் உருவம் இல்லை. எனக்கு வாழ்நாள் பாடமாக இருக்கும் உங்களின் திருவுருவப்படம் இருக்கிறது. ஆனால் உங்கள் உணர்ச்சியை இங்கே பெறுகிறேன்.
உங்கள் முதல் பிள்ளையின் வீடாம் முரசொலிக்கு வந்திருக்கிறேன். உங்கள் உருவம் இல்லை, உங்கள் உருவத்தில் எழுத்துக்கள் இருக்கின்றன. இங்கே உங்களின் கரகர குரல் காதில் கேட்கிறது.
தளபதி ஸ்டாலின் அவர்கள்.
உங்களது முழு நேர மூச்சு காற்றாம் அண்ணா அறிவாலயம் வந்திருக்கிறேன். உங்கள் உருவம் இல்லை, நீங்கள் இடும் கட்டளைக்காக காத்திருக்கிறது. உங்கள் குரலும் உங்கள் உணர்ச்சியும் என்னை நாள்தோறும் நாளின் கொடிதோறும் வழி நடத்துகிறது. எம்மை வாழ்வாங்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. மேடைக்கு போனால் எல்லோருடைய குரலையும் வெல்லும் குரல் உங்களுடையதாகத்தான் இருக்கும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
எழுதி காட்டினால் எல்லோருடைய எழுத்தையும் விஞ்சி உங்கள் எழுத்து விண் உயர்ந்து நிற்கும். அரசியலில் மட்டுமா நீங்கள் ஆட்சி செய்தீர்கள்? இலக்கியத்தையும் எங்கே விட்டு வைத்தீர்கள்? இலக்கியம் மட்டுமா? திரையுலகில் உங்கள் தமிழ் ஆட்சியும் ஆட்சியும் என்றும் மறையாது. நீங்கள் ஆட்சி செய்த முறைகள், நீங்கள் நிறைவேற்றிய சட்டங்கள், நீங்கள் உருவாக்கிய திட்டங்கள், உங்களால் படித்தவர்கள், உங்களால் வேலை பெற்றவர்கள், உங்களால் முன்னேறியவர்கள், உங்களால் வாழ்க்கை பெற்றவர்கள், வளம் பெற்றவர்கள் எத்தனை லட்சம் பேர் தலைவரே! இவர்களை முன்னேற்றுவதுதானே உங்களது லட்சியம் தலைவரே. தனக்காக அல்ல, இந்த தரணிக்காக வாழ்ந்த வாழ்க்கை உங்களுடையது. நமக்கு கிடைத்த பொக்கிஷம் கலைஞர் என்றார் தந்தை பெரியார். தமிழகத்தின் எதிர்காலம் இவர் கையில் இருக்கிறது என்றார் மூதறிஞர் ராஜாஜி. அவரை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள் என்றார் பெருந்தலைவர் காமராசர். என்னுடைய நல்ல தம்பி என்றார் பேரறிஞர் அண்ணா. திருவாரூரின் புலி இளைஞர் என்றார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். லட்சியத்துக்காகவே வாழ்பவர் என்றார் சமூக நீதி காவலர் வி பி சிங். கலைஞர் எந்த நாற்காலியில் உட்காருகிறாரோ அந்த நாற்காலிக்கு பெருமை என்றார் பாபு ஜெகஜீவன் ராம். பெரியார் அம்பேத்கர் கொள்கைக்கு வலிமை சேர்த்தவர் என்றார் இந்திய குடியரசின் முன்னாள் தலைவர் கே ஆர் நாராயணன். ஒரு போர் வீரனுக்குரிய அறிவையும் ராஜதந்திரிக்கு உரிய அடக்கத்தையும் பெற்றவர் என்றார் சிலம்பு செல்வர் ம.பொ.சி. புதிய புறநானூற்றை படைக்கும் புரவலர் என்றார் தவத்திரு குன்றக்குடியடிகளார். இத்தனை பேர் பாராட்ட பார்வோற்ற வாழ்ந்த நீங்கள் எங்கள் தலைவர் என்பதை விட எங்களுக்கு என்ன பேரு வேண்டும்? நீங்கள் நினைத்த காரியங்கள், மேலும் ஆற்ற நினைத்த தொண்டுகள், உங்களின் கனவுகள், உங்களின் லட்சியங்கள் அனைத்தையும் எங்கள் தோள் மேல் போட்டு பயணம் தொடர்கிறோம் தலைவரே. எல்லா திசையிலும் உங்கள் பிள்ளைகள், எங்கு நோக்கினும் உங்களின் மாணவர்கள். தமிழின மேன்மையே எங்களின் எல்லைகள். கலைஞரின் தொண்டர்கள் என்றைக்கும் சோடை போனதில்லை என்பதை நிரூபித்து காட்டுவோம் தலைவரே.
நூற்றாண்டை நெருங்குகிறது உங்களது வயது. பல பல நூற்றாண்டுகள் எங்கும் பரவி நிற்கும் உங்கள் புகழ். கலைஞர் வாழ்க, கலைஞர் வாழ்க, கலைஞர் வாழ்க. இதை சொல்லும் போது கிடைக்கும் எரிசக்திக்கு இணையானது எதுவும் இல்லை. கலைஞர் வாழ்க, முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க, எத்திசையும் ஏத்தும் எம் கலைஞர் வாழ்க, வாழ்க.